ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த தாத்தா வந்து இப்போ க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஒரு குட்டி வீடு, அழகான வீடு வந்து நம்ம போட போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? இங்கே பாருங்கள், நம்ம வந்து வீடு போடுறதுக்காக எல்லாமே வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன வீடு போட போகிறோம்னா ஓலை வீடு தான் போட போகிறோம். அதாவது கீத்து வீடு தான் போட போகிறோம். இந்த இடம் என்னடா திடீர்னு வந்து வீடு கட்டணே அப்படின்னு பார்க்குறீங்களா? இது வந்து எங்கள் அம்மா இருந்த வீடு. நம்ம வந்து இந்த இடத்த அப்படியே போட்டாச்சு. ஸோ நம்ம வந்து பசங்கள்லாம் ஆசைப்பட்டாங்க, நம்ம இங்கே போகலாம், நம்ம ஊருக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு அழகான ஒரு கீத்து வீடு தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்கள், எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து எங்கள் அம்மா அத்தா வந்து ஃபஸ்ட்டு வந்து கீத்து வீட்டில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம்தான் ஓட்டு வீடு, மாடி வீடு அப்படிலாம் வந்துச்சு. மாடி வீடு இல்லை, ஓட்டு வீட்டில் தான் இருந்தோம். இப்போ வந்து நான் இருக்கிறது மாடி வீட்டில் தான் இருக்கேன். பார்த்தீங்கன்னாலும் எனக்கு இப்போ கீத்து வீடு தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப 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 பிடிக்கும். அதனால் நம்ம ஒரு குட்டியாக ஒரு வீடு போட்டாச்சு. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் இந்த வீட்டை நம்ம என்ன பண்ணலாம், எப்படிலாம் டெக்கரேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்தடுத்த விலாக் போடுறேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இங்கே இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா செம்ம காத்தோட்டமாக இருக்கும்.